வணக்கம், சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் i4. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு பெரிய வண்டி, தோஸ்துலேயே பெரிய வண்டி ஏதோ தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தால் போதும். வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். வண்டி படா தோஸ்த் வண்டி, i4 வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. இதில் பாருங்கள், தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து புதுசு. வண்டியில் டயர்லேருந்து எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் நீங்கள் கொண்டு போய் கம்பெனியில் கூட கொண்டு போய் விட்டு செக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டியான வண்டி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்களா எடுத்துக்கலாம். தொட்டி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இது வந்து தொட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்கு வெல்டிங்கில் அடித்த தொட்டி. உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். வண்டியில் எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. நீங்கள் போய் ஷோரூமில் போய் புது வண்டி எடுக்கிறீங்க எப்படி எடுக்கிறீங்களோ அதே குவாலிட்டியில் அதே மாடலில் அதே மாதிரியே வண்டி இருக்குது. நீங்கள் புது வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும், நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி உள்ள இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஷோரூமில் எப்படி வந்ததோ அதே மாதிரியே புது கவரோட எல்லாமே நீட்டாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு புது வண்டி மாதிரி வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு சொல்லுது. இந்த நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்மி பண்ணி தரலாம். நீங்கள் லோன் நினச்சி நீங்கள் எதுவும் இது பண்ண வேணாம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50-60,000 ரூபா கைப்பணமாக இருந்தால் போதும். மீதி ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வண்டியும் டெலிவரி கொடுத்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா இந்த வண்டியை பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம்.